நத்தம் கோவில்பட்டியில் கைலாசநாதர் செண்பகவல்லி அம்மன் கோவில் திருத்தேரோட்டம். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் கோவில்பட்டியில் பிரசித்தி பெற்ற கைலாசநாதர் செண்பகவல்லி அம்மன் கோவில் உள்ளது. இக்கோவில் 1400 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோவிலில் வைகாசி பெருந்திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இந்த திருவிழாவில் தினமும் காலை மற்றும் மாலையில் சுவாமி புறப்பாடு நடந்தது. இதில் அம்மன் சிம்மம், மயில், பூதம், அன்னம், யானை, ரிஷப வாகனங்களில் எழுந்தருளி கோவில்பட்டி பகுதியில் முக்கிய வீதிகள் வழியாக வந்து நகர்வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவில் நேற்று திங்கட்கிழமை கைலாசநாதர் சமேத செண்பகவல்லி அம்மன் திருக்கல்யாணம் நடைபெற்றது. தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேரோட்டம் இன்று காலை 10 மணிக்கு அதிர்வெட்டுகள் முழங்க சிவாச்சியார்களின் மந்திரங்கள் முழங்க தொடங்கியது. இதில் திருத்தேர் வண்ண பூமாலைகளாலும் வண்ண துணிகளாலும் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. இந்த தேரில் கைலாசநாதர், செண்பகவல்லி அம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் எழுந்தருளி கோவில்பட்டி அக்ரகாரம் வழியாக நகர்வலமாக கோவிலை வந்தடைந்தது. வழி நெடுங்கிலும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருத்தேரை வடங்களை பிடித்து இழுத்து சாமி தரிசனம் செய்தனர்.
நத்தம் கோவில்பட்டி அருள்மிகு செண்பகவல்லி அம்பிகா சமேத கைலாசநாதர் சுவாமி ஆலயத்தில் வைகாசி விசாக பெருந்திருவிழா.